பார்த்தீங்கன்னா ஆடு மேய்க்க வந்திருக்காங்க. இப்போ ஆடு மேய்க்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு வந்து தவறி குட்டையில் வந்து தண்ணி குடிக்கும் போது தவறிட்டுக்குது, கீழே வந்துட்டுருக்கு வழுக்கி விட்டு. ஸோ அது ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு. ஸோ அதை தூக்க கூட ஆள் இல்லாமல் தவிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வாடுற ஒரு ஜீவனை நம்ம இப்போ காப்பாற்ற போகிறோம். இதை காமிக்க ஆள் இல்லாமல் இருக்காங்க போல். பாவம், இவ்வளோ நேரமாக அது மூச்சு திணற கத்திட்டு இருக்கு. இதை யாரும் கவனிக்கல போல். இவ்வளவு நாஸ்தியாக இருக்குது. இதை கொண்டு போய் இப்போ நம்ம சரி பண்ணி இதை நல்லபடியாக குளிப்பாட்டி அந்த சேத்தெல்லாம் போக்கிட்டு அற்புதமாக இதை பழையபடி நமக்கு அதோட இனத்தை கூட விட போகிறோம். இது அற்புதமாக குளியலை அணைச்சிட்டு உணவாக இருந்தது. இப்படி ஒரு சந்தோஷமான தருணத்தை நீங்களும் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர். ஆடுங்கள் எல்லாம் மேய்ச்சலுக்கு வந்திருக்கு. அதில் ஒரு குட்டி ஆடு மட்டும் அப்படி சேத்துல தவறி விழுந்து ரொம்ப உயிர் போகும் நிலையில் இருந்திருக்கு. இப்போ அதை நம்ம சுத்தம் பண்ணி குளிப்பாட்டி காப்பாற்றி விட்டதால் நல்லா சந்தோஷமாக தலை தோட்டிட்டு மேய்ச்சலுக்கு கிளம்பிடுச்சு அதோட இனத்துக்கு. நீங்களும்.